இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த Cuttings உங்களுக்கு வீடு தேடி வரப்போகுது. அதை பற்றின வீடியோ தான் நான் சொல்லியிருந்தேன். கொரியர் சார்ஜ் யாரெல்லாம் பே பண்ணி உங்களுக்கு Cuttings வேணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கிக்கலாம். அது மாதிரி ஃபஸ்ட்டு mulberry கட்டிங்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளே ஒரு 7-8 வெரைட்டிக்கு மேலே கொடுத்துருக்கோம். டிராகன் வெரைட்டி கேட்டிருக்கவங்களுக்கு டிராகன் வெரைட்டி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் அதுக்கு வந்து கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம் எக்ஸ்ட்ரா. அதே மாதிரி அவங்களுடைய ஏரியாவை பொறுத்து அவங்க என்ன Cuttings கேட்குறாங்களோ அந்த மாதிரி சொல்லிட்டு. ஸோ நான் வந்து கட்டிங்ஸ்க்கு வந்து இதில் அமௌண்ட் கலெக்ட் பண்ண கிடையாது. அந்த மாதிரி தான் நான் கட்டிங்ஸ்க்கு வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி யாருக்கெல்லாம் வேணுமோ அந்த மாதிரி கொரியர் எனக்கு அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் எஸ்டி தான் எனக்கு அவைலபிள் சொல்லி நான் அவங்களுக்கு அதில் பேக்கிங் போட்டுட்டேன். நம்ம வந்து என்னெல்லாம் Cuttings எடுத்தோன்னு சொல்லிட்டு ஒன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறது வந்து காக்கட்டான் Cuttings. நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். காக்கட்டான் ஒயிட் கலர் வந்துட்டு நல்லா பெருசு பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூ வந்து அதிகமாக வாசனை இருக்காது, நல்லா வெள்ளை வெள்ளையாக சூப்பராக இருக்குங்க, ஊசியாக. ஸோ வந்து ஸ்மெல் இல்லாதனால நிறையா வந்து குழந்தை எடுத்தவங்க நிறையா வந்து இதை லைக் பண்ணி அந்த டைமில் அவங்களும் பூ வைக்கணுமே அப்படின்றதுக்காக இதை தான் வந்து வைப்பாங்க. ஸோ அதில் வந்து இந்த ஸ்மெல்லு இல்லாதனால மாந்தம் வராதுன்னு சொல்லிட்டு இதை வந்து நிறையா விரும்பி வைப்பாங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு நல்லா போகக்கூடிய ஒரு பூ வெரைட்டி தான். இது வந்துட்டு வெயிலில் வச்சிங்கன்னா இதுவும் நல்லா நமக்கு வந்து நல்ல நிறைய பூக்கள் பூக்குங்க. ஸோ மெயினாக கீழே வச்சிங்கன்னா சூப்பராக படர்ந்து பெருசாக நிறைய வேர் விட்டு போகும். வேர் போகிற இடத்துலலாம் நிறையா சாப்ளிங் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இதை தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு என் பையன்தான் அழகாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதை பற்றின ஒரு வீடியோ தான் ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து நிறைய Cuttings வந்து இது நம்ம எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் நான் வந்துட்டு வீடியோவில் சொல்லலை. காக்காட்டான் வந்துட்டு அழகாக அது கட் பண்ணும்போது மட்டும் வீடியோ பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி. ஸோ மறுபடியுமே நிறைய நிறைய பேருக்கு நம்ம வந்து Cuttings ஷேர் பண்ணியிருக்கோம். நான் வந்துட்டு ஒரு ஸ்டிக்லாம் கொடுக்கலைங்க. அதாவது Cuttings வந்து ஒரே ஒரு குச்சி மட்டும் வைக்கலைங்க, 2-3 குச்சிகளுக்கு மேலே தான் கொடுத்துருப்பேன். என்னென்ன Cuttings நம்ம கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு mulberry Cuttings கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதுவுமே நல்ல ஒரு நமக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். அதுவுமே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அந்த அந்த பிளான்ட் மதர் பிளான்ட்லேருந்து தான் உங்களுக்கு நான் கட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து Cuttings வச்சிங்கன்னா செம்மையாக ஈஸியாக உங்களால் க்ரோ பண்ண முடியும். ஏன்னா மழை அப்படின்றனால. ஸோ நீங்கள் gardening இப்போ தான் தொடங்கணுன்ற ஒரு ஐடியாவில் இருந்தீங்கனாலும் இந்த டைமில் சூஸ் பண்ணி கார்டனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விதைகளை வீட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். Cuttings வெரைட்டினா இந்த மாதிரி ஈஸியாக கிடச்சிச்சின்னா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு பக்கத்தில் வந்து ஜாஸ்மின்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் கட் பண்ணி பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூப்பராக ஈஸியாக வளரும்.
எனக்கு இப்போ தான் வந்து ஏதாவது ஒன்று வைக்கணும், எனக்கு வெளியில் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க புதினா, கீரை தண்டு இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூப்பராகவே வளரும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வீட்டில் இருக்கிறத வச்சு ஸ்டார்ட் பண்ணி கார்டனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னால் நான் வந்து எனக்கு கட்டிங்ஸ்லாம் வேணும், பட் எனக்கு நான் எங்கே வாங்குறேன்னு தெரில அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு Cuttings வாங்கிக்கலாம். நம்ம என்னெல்லாம் Cuttings கொடுக்குறோம்னா mulberry Cuttings கொடுக்குறோம். அப்புறம் நான் ஒரு 2-3 ஒரே ஒரு இதுதான் gift கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு வந்து 3 வெரைட்டி நான் கொடுத்துருக்கேன் எக்ஸ்ட்ரா நீங்கள் கேட்காமலே. ஸோ mulberry, முல்லைப்பூச்செடி, அது Cuttings தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஜாஸ்மின் Cuttings கொடுத்துருக்கேன், பன்னீர் பட்டன் Cuttings கொடுத்துருக்கேன், panneer rose cuttings, Arabic பன்னீர் அது Cuttings கொடுத்துருக்கேன், பிரண்டை Cuttings கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நிறைய Cuttings கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சூப்பரான செம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம், ஃபங்க்ஷன் டைமிங்கில் அதிகமாக லைக் பண்ணி எல்லாருமே வைக்கக்கூடிய ஒரு பொருள். நான் அது Cuttings மூலமாக தான் வச்சேன். ஸோ எனக்கு போன ஒரு டைமில் வச்சு இந்த டைமில் செம்ம பெரிய ஒரு பெரிய மதர் செடியாக இருக்குது. நிறையா லீவ்ஸ் வந்து கட் பண்ணிப்பேன். ஓரளவு எல்லாமே Cuttings உங்களுக்கு நல்லாவே பார்த்து பார்த்து கொடுத்துருப்பேன். டிராகன் கேட்குறவங்களுக்கு டிராகன் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நம்ம கொரியர் வந்து ஷிப்பிங் போட போயாச்சு. ஸோ இந்த பேக்கிங்கிலே இன்றைக்கி எனக்கு டைமிங் போயிடுச்சு. ஸோ உங்களுக்கான Cuttings வேணும்னா கொரியர் சார்ஜ் பே
ஸோ நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எனக்கு Cuttings வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ நம்ம எஸ்டியில் போய்ட்டு நம்ம பேக்கிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து போட்டிருக்கக்கூடிய இந்த கொரியர் தான். ஸோ எல்லாருக்குமே நான் வந்து எனக்கு யாரெல்லாம் கொரியர் பே பண்ணாங்களோ ஸோ ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் நான் எல்லாமே. இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட Cuttings, அப்புறம் உங்களுக்கு தேவையான ஒரு சில விதைகள், அதாவது என்ன விதைகள் அவைலபிளாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதையுமே நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். இயற்கை இடுபொருட்களுமே இருக்குங்க.
நம்மக்கிட்ட இயற்கை இடுபொருட்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஏற்கனவே முன்னமே வாங்கி Cuttings உங்களுக்கு அனுப்புறதுக்கு ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி தான் நான் அனுப்பினேன். உங்களுக்கு வாங்கி அவங்க Cuttings வந்து வச்சு அதில் வந்து எப்படி வந்து அதனுடைய முளைப்பு தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு காட்டியிருப்பாங்க. ஸோ Cuttings வைக்கிற எல்லாருமே வந்து நல்ல ஒரு மக்கிய நல்ல ஒரு வளமான மண்ணில் வைங்க. பழைய சாணங்கள்லாம் மக்குனது இருந்துச்சுன்னா அதை கலந்து வைங்க. இயற்கை இடுபொருட்கள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் கார்டனுக்கு தேவையான எல்லா வகையான இயற்கை இடுபொருட்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் நம்ம கட் பண்ண கட்டிங்ஸில் வந்து ஃபங்கஸ் சைடான சாஃப்ட் தடவி உங்களுக்கு மேலே வந்து தடவி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா அதில் உள்ள அந்த தளிர்கள்லாம் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லோரும் ஈஸியாக வளர்க்கலாங்க. இயற்கை இடுபொருட்கள் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு.